வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Punjab and Sind bank. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக இங்கே எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இருபத்தி ஒம்பது புள்ளி நாற்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. B E பொறுத்த வரைக்கும், பிஇ டிடிஎம் பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதுன்னு வருது. யூஸ்வலாக நம்ம வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு கருதுவோம். ஆனால் என்னுடைய அப்சர்வேஷன்ல இவங்க கொஞ்சம் பதினாறு அந்த ரேஞ்சுக்கு அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அப்சர்வேஷன் இருக்கு. பார்ப்போம். பிபி வந்து ஒன்று புள்ளி எட்டுங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு. ஸோ ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம க கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால ஜிஎன்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு புள்ளி முப்பத்தி எட்டு இருக்கு. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து இப்போ மூணு நெருக்கி வந்துட்டாங்க. மூணு கீழே தான் வந்து நல்லா பாசிட்டிவாக நம்ம எடுக்க முடியும். இப்போ வரைக்கும் நம்ம வேணால் ப்ளூ கலர் ஆவரேஜ்னு கொடுத்துக்கலாம். பட் டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வருதுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி என்ஐஎம் மூணு ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலுன்னு இருக்கு. இது வந்து போன குவார்டரை காட்டிலும் கொஞ்சம் இன்க்ரீஸ், போன இயரை காட்டிலும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கோர் பேங்கிங்கோடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் கிட்டக்க, போன குவார்டருக்கு சொல்கிறேன், போன குவார்டருக்கு அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் கிட்டக்க கோர் பேங்கிங் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்டக்க வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ இப்போ கோர் பேங்கிங் பிஸ்னஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நாற்பது கோடி ரூபாய்க்கு கியூ டு கியூ குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஃபோர்னு இருக்கு. இது ஆல்மோஸ்ட் வந்து மூணு குவார்டரா வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு, ஃபிளாட்டாக தான் இருக்கு.
இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது பாயிண்ட் டூ போன குவார்டரை காட்டிலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு இந்த நாலு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இபிஎஸோட டிடிஎம் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆனால் ப்ரைஸோடைய மூவ்மெண்ட் அந்த சைடு அப் சைடு கிடைக்க மாட்டேங்குது, நியூட்ரலாக இருக்கு. அப்போ தான் நம்ம வந்து பேக் சைடு நம்ம வந்து பின்னாடி அவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன இருக்குன்னு பார்க்க போகும்போது ஆல்ரெடி இவன் வந்து ஜூன் சாரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோர்ல இருந்து ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற இந்த ரேஞ்சை வந்து இபிஎஸோட டிடிஎம்ல மெயின்டைன் ஆயிருக்கு. அந்த காலகட்டங்களில் இவனுடைய புக் வேல்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப அவன் என்ன பண்றான், நடுவுல வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பதுன்னு போனவன் அந்த சமயத்துல இபிஎஸோட டிடிஎம் இவனுக்கு குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் கம்மியாயிருக்கு, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. இப்ப இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. ஆனா புக் வேல்யூ பார்த்தோம்னாக்க பதினெட்டு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சு போயிருக்கு. இதனால என்ன ஆகும்னா ஃபேர் பிரைஸ் வந்து ஏற்கனவே இந்த காலகட்டங்கள்ல, அதாவது ஜூன் டு டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்கள்ல முப்பது ரூபான்னு இருந்த ஃபேர் ப்ரைஸ் வந்து இப்ப இருபத்தி அஞ்சு ரூபாங்கிறது இருக்கு. அதனால ப்ரைஸ் மூவ்மெண்ட் இது அட்ஜஸ்ட் ஆயிட்டு திருப்பி இது பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது இது வந்து நமக்கு அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்கா கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ பதினெட்டு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் இருபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி பதிமூணுன்னு இருக்கு. ஸோ இப்போ யூஸ்வலாக நம்ம இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்றுக்கு மேலே இருக்கிறான். அப்போ நமக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஒன் அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது முப்பத்தி ரெண்டு, ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது முப்பத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் வந்து இவனுடைய மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு அதே மாதிரி ஃபேர் ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது. இதை ஆவரேஜ் பண்ணும்போது பாயிண்ட் ஃபோர்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோடையும் கியூ ஒன்னோடையும் கம்பேர் பண்றோம். பார்த்தா கூட இருக்கு, ஆனால் எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் கூட இருக்கு, கியூ ஒன்னை காட்டிலும் பாயிண்ட் ஜீரோ டூ தான் கூட இருக்கு. ஸோ மோரார்லெஸ் வந்து ஒரே ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படி ஒரே ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னா கீழே நமக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதை வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற கணக்கில் சேர்க்கிறதா இல்லையான்னு எனக்கு குழப்பம் வந்துருச்சு. ஸோ இப்போ நார்மலாக நம்ம வந்து பார்ப்போம், ஒரே ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம வந்து எஸ் ஒன்ல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம கரெக்டாக இந்த குவார்டருக்குன்னு பார்க்கும்போது இந்த ஜோன் வந்து எஸ் ஒன் இருபத்தி மூணு, பிபியோட பாட்டம் முப்பத்தி ஏழு. இந்த இந்த ஜோனை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ரேஞ்சை வந்து நம்ம இந்த குவார்டருக்கு கன்சிடர் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்லா எடுத்தான், பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுத்து அவனுடைய ஃபேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகணும், புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும். அதே மாதிரி இபிஎஸ் உடைய க்ரோத் ட்ரெண்டில் நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சு போகிறதுக்கு, பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற அளவுக்கு மேலே உடச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ பிபி ஜோனில் இருக்கக்கூடியதுன்னா பிபி பாட்டம் முப்பத்தி ஏழு, பிபி ஐம்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஏழு, பிபியோட டாப் எண்பத்தொன்று டு எண்பத்தி ரெண்டு. இவன் எப்படி பெர்ஃபார்மன்சஸ் எடுக்க போறான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஏழு, லோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.